Hi friends, welcome and welcome back to the Internet Cafe YouTube channel. இன்றைக்கி நம்ம அந்த வீடியோவில் 12th and above 12th pass பண்ணிவிட்டு ஜாப் வந்து சர்ச் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா இந்த வீடியோ பாருங்கள். நம்ம சப்ஸ்கிரைபர் ஏகப்பட்ட பேர் கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, 12th and above jobs இருந்தால் ஷேர் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு. உங்களுக்காகவே வந்து பார்த்தீங்கன்னா சூப்பரான ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டி வந்து பார்த்தீங்கன்னா ஷேர் பண்ணியிருக்காங்க. எந்த ஒரு கம்பெனிலேருந்து ரெக்ரூட் பண்ணுறாங்க அப்படின்னா கிருஷ்ணா மெஷினரி அண்டு மார்பிள்ஸ் அப்ரோ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கம்பெனிலேருந்து ஜாப் வந்து ரெக்ரூட் வந்து பண்ணுறாங்க. இது வந்து ஒன் ஆஃப் the ஒரு work from home opportunity, remote work தான். நீங்கள் வீட்டில் இருந்துக்கிட்டே ஒர்க் பண்ணிக்க முடியும். பார்ட் டைமாகவும் ஃபுல் டைமாகவும் நீங்கள் வந்து ஒர்க் பண்ணி உங்களுடைய இன்கம் வந்து பார்த்தீங்கன்னா இன்க்ரீஸ் பண்ண முடியும். சூப்பரான ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டி தான். இதை பற்றின ஃபுல் டீட்டெயில்ஸ் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இந்த வீடியோவை அப் டு எண்ட் வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். சரி வாங்க, இன்றைக்கி டேரெக்டாக வீடியோக்குள்ளே போகலாம். ஆக்சுவலாக இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இன்டர்ன்ஷிப் ஜாப் தான். நீங்கள் காலேஜ் படிச்சுட்டு இருந்தாலும் ஓகே, இல்லை 12th வந்து பாஸ் பண்ணி முடிச்சுட்டு ஜாப் வந்து சர்ச் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னாலும் இந்த வீடியோ வந்து பாருங்கள். பார்த்து முடிச்சுட்டு உங்களுக்கு சூட்டபுளாக இருக்குது அப்படின்னா அப்ளை பண்ணிக்கோங்க. எந்த ஒரு போஸ்டிங் வந்து ரெக்ரூட் பண்ணுறாங்க அப்படின்னா டெலிகாலர். வீட்டில் இருந்துக்கிட்டே கஸ்டமருடைய டேட்டா பேஸ் வந்து கொடுத்துருவாங்க. கஸ்டமர்கிட்ட எப்படி பேசணுங்கிறதையும் சொல்லிடுவாங்க. இந்த கம்பெனியில் இருக்கக்கூடிய ப்ராடக்ட்ஸ் வந்து நீங்கள் வந்து கஸ்டமருக்கு வந்து சொல்ல போகிறீங்க. எங்ககிட்ட இந்தந்த ப்ராடக்ட்ஸ்லாம் இருக்குது. ஆக்சுவலாக இந்த கம்பெனி வந்து பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு தேவையான, வீடு கட்டுறதுக்கு தேவையான ப்ராடக்ட்ஸ் எல்லாம் உங்கள் கம்பெனியில் வந்து இருக்குது. அபவுட் கம்பெனியுடைய விஷயங்கள்லாம் நீங்கள் வந்து பார்த்துக்கிற முடியும். We are a wholesalers. அதாவது இவங்க வந்து பார்த்தீங்கன்னா இந்த டைல்ஸு, இந்த மார்பிள்ஸு, இந்த பைப்பு, பிளம்பிங்கு, ஹார்ட்வேரு, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து நல்லா ஒரு பெரிய கம்பெனி, ஒரு ஹோல்சேலில் கொடுக்கக்கூடிய கம்பெனி. இவங்க வந்து கிட்டத்தட்ட 65க்கு மேற்பட்ட ரீட்டைலர்ஸ் வந்து இவங்க கிட்டே இருக்காங்க. கனெக்டட் வித் கிராசரி இந்தியாவிலே வந்து பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட ரீட்டைலர்ஸ் வந்து இவங்க வந்து கனெக்ட் பண்ணி வச்சிருக்காங்க. நல்ல ஒரு சர்வீஸ், நல்ல ஒரு குட் சர்வீஸை வந்து பண்ணிட்டு வராங்க. இந்த கம்பெனியில் தான் உங்களை வந்து ரெக்ரூட் பண்ணுறாங்க. அந்த கஸ்டமர்கிட்ட, அந்த ரீட்டைலர்கிட்ட இந்த ப்ராடக்ட்ஸ்லாம் எங்கள் கிட்ட புதுசாக வந்திருக்கு, ப்ராடக்ட்டில் ஏதாவது ப்ராப்ளம் இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா சால்வ் பண்ணி கொடுக்க போகிறீங்க. இதுதான் உங்களுடைய ஒர்க்கு. வேகன்சி வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மியாக இருக்குது. 13 வேகன்சி தான் சொல்லியிருக்காங்க. அதனால் எவ்வளோ சீக்கிரம் அப்ளை பண்ண முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் அப்ளை பண்ணிக்கோங்க. சூப்பரான ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டி. பேசிக்காக நீங்கள் வந்து இங்கிலீஷ் நாலேஜ் இருந்தாலே போதும். கீ ஸ்கில்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க பாருங்கள். Manage inbounding, outbounding call, chat, email and customer. From customer கிட்ட நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இமெயில் மூலியமாக சேட் பண்ண போகிறீங்க, ஆன்லைன் சேட் மூலியமாக, அதுக்கு தாண்டி கால்ஸ், இது மூணுலேயும் இருந்து தான் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒர்க் வந்து இருக்கும். அதை தாண்டி வந்து பார்த்தீங்கன்னா identify customer enquiries, corner and provide solution. Customer கேட்கக்கூடிய அந்த கொஸ்டினுக்கு வந்து பார்த்தீங்கன்னா என்கொயரி போடுவாங்க. அதுக்கு நீங்கள் வந்து சொல்யூஷன் வந்து கொடுக்க போகிறீங்க. இதுதான் உங்களுடைய ஒர்க்கு. அதை தாண்டி வந்து பார்த்தீங்கன்னா ஹேண்டில் the recovery process அப்படின்னு சொல்லிட்டு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இது எல்லாமே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கீ ஸ்கில்ஸ் தான். பேசிக்காக ஒரு ஸ்கூல்லேருந்து கம்ப்ளீட் பண்ணி முடிச்சவங்க தெரிஞ்சிருக்கக்கூடிய விஷயம் தான் இங்கே வந்து கேட்டிருக்காங்க. அதனால் தாராளமாக நீங்கள் வந்து அப்ளை பண்ணலாம். கண்டிப்பாக வந்து இங்கிலீஷு, ஹிந்தி இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பேசணும் அப்படிங்கிற இந்த இடத்துல சொல்லியிருக்காங்க. உங்களுக்கு ஓகே அப்படின்னா அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அப்ளை பண்ணுங்கள். இந்த இடத்துல அப்ளை என்ன இருக்கு இல்லையா, இதை கிளிக் பண்ணிட்டு டேரெக்டாக இன்டர்ஷாலா அப்படிங்கிற வெப்சைட்டில் லாகின் பண்ணிவிட்டு உங்களுடைய இன்ஃபர்மேஷனை, பயோ இன்ஃபர்மேஷனை ஃபில் பண்ணி ஜாப்புக்கு வந்து பார்த்தீங்கன்னா அப்ளை பண்ணிக்கலாம். அப்ளை பண்ணுற லாஸ்ட் டேட் வந்து பார்த்தீங்கன்னா மார்ச் 20ஆம் தேதி வரைக்கும் சொல்லியிருக்காங்க. அதுக்குள்ளே நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அப்ளை பண்ணிக்கோங்க. ஏன்னா மேபி வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப 13 வேகன்சி இருக்கிறதுனால இந்நேரம் நிறைய ஏகப்பட்ட பேர் வந்து பார்த்தீங்கன்னா அப்ளை பண்ணியிருப்பாங்க. அவங்கள எல்லாருமே அவங்க வந்து ஃபில்டர் பண்ணிட்டு தான் வந்து பார்த்தீங்கன்னா இன்டர்வியூவில் செலக்ட் ஆனதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து ட்ரைனிங் வச்சு அதை தாண்டி தான் உங்களுக்கு வந்து இன்கம் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஜாப் இது கன்ஃபார்ம் ஆகும். வாரத்தில் 5 நாள் தான் ஒர்க்கு. ஹெல்த் இன்சூரன்ஸுமே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ப்ரொவைட் பண்ணிடுவாங்க.
எல்லாமே உங்களுக்கு சிடிசி வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 5 lakhs per annual இன்கமாக வந்து பார்த்தீங்கன்னா இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? அதனால் தாராளமாக வந்து பார்த்தீங்கன்னா அப்ளை பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு வந்து பிடிக்கல, சூட்டபுளாக இல்லை அப்படின்னா மேபி வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் வீட்டில் சரி, உங்கள் பக்கத்து வீட்டு உங்களுடைய ரிலேஷன் யாராவது ஜாப் வந்து சர்ச் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னா இந்த வீடியோ அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஷேர் பண்ணி விடுங்க. நெக்ஸ்ட் வந்து ஒரு சூப்பரான ஒரு ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டியை பற்றி சந்திக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு, யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சிங்கன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல்ங்கிறத எனபிள் பண்ணி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான ஒரு Work From Home ஆப்பர்ச்சுனிட்டியோட சந்திக்கலாம். Thank you.